இன்றைக்கி பால் கேக் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 1 லிட்டர் பால், 2 பால். பால் இந்த டம்ளரால் 1.75 டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருணும். வெண்ணெய் ஒரு 100 கிராமுக்கு மேலேயே 125 இருக்கும். இந்த வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அப்படியே இதில் போட்டுடணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அடுப்பில் வச்சு இதை நம்ம கலர ஆரம்பிக்கணும். சின்னதாக அடுப்பை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் மில்க் கேக். இது கொதிக்கட்டும். எப்படியும் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும், 1.25 மணி நேரம் கூட ஆகும். ஏற்கனவே ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. இது கொதிக்கட்டும். நான் உங்களோட ஒரு 15 நிமிஷம் ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நேற்றுக்கு நான் ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வந்தேன் ஃபேமிலியோட. 3BHKன்னு எல்லாருமே இப்போ கேள்விப்பட்டிருப்பேன், நிறைய பேர் பார்க்கவும் பார்த்துருப்பேன். ஒரு வீடு கட்டுறதுன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட கஷ்ட நஷ்டங்களை யதார்த்தமாக அவள் குடும்பத்துல எல்லாம் என்ன நடக்குமோ ரொம்ப அழகாக இந்த படத்தை எடுத்திருக்காரு அந்த டைரக்டர் ஆர் கணேஷ்ங்கிறவர். சரத்குமார் தேவயானி தான் அந்த குடும்பத்தில் அந்த அந்த வீடு கட்டுற ஒரு இதில், அதை ஒரு புள்ள ஒரு பொண்ணு, அந்த மாதிரி ஒரு அழகான குடும்ப கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் இப்போ உங்கள்கிட்ட அதை பற்றி சொல்லலான்னு. பார்க்காதவா அவசியம் போய் பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபேமிலி பாண்டிங் ஆசைப்படுறவா, இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவாளுக்கோ, இல்லை எப்படி நம்ம கஷ்டப்பட்டு கட்டுறதெல்லாம் கட்டினதெல்லாம் கூட ஞாபகத்துக்கு வரும். அதனால் ரொம்ப அழகாக அதெல்லாம் எப்படி அவள் பிளான் பண்ணுறா, அந்த வீடு கட்டணுன்னாக்கா அந்த வீடு அந்த இடம் வாங்கி கட்டணுன்னா நம்ம எப்படி பணம் சேர்க்கணும். ரொம்ப சாதாரண ஒரு குடும்பம் தான், ஆனால் அதில் எப்படி பணம் சேர்க்கணும், அதுக்கு ஒரு பிளான் போட்டு பட்ஜெட் போட்டு கணக்கு எழுதி அதில் 4 பேரும், அந்த சரத்குமார், தேவயானி, அவள் பையனாக நடிக்கிறது சித்தார்த் பிரபுன்னு பேர், பொண்ணு. இந்த பொண்ணு சூப்பர் ஆக்டிங். அவள் தான் வந்து இந்த பட்ஜெட் இதெல்லாம் போட்டு, அப்பா உனக்கு இவ்வளோ தேவையாக இருக்கும், இவ்வளோ வரும் மாதம், இத்தனை வரும் உனக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கெல்லாம் பணம், மாதம் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு கட்டுறதுக்கு இத்தனை தேவையாக இருக்கும்னா அதுக்கு போட்டுண்டு. ஏன்னா அந்த வாடகை வீட்டில் வர டார்ச்சர் தாங்கலை. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பிரச்சனை, அங்கே நிற்காத, இங்கே நிற்காத, அதை பண்ணாத, தண்ணியை போட்டாத அப்படின்னனால அவளுக்கு அது ஒரு இது கஷ்டம்தான் அவளுக்கு வீடு வாங்குறது. ஆனாலும் ஒரு வீடு எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கிடணும், எப்படியாவது உழைச்சி சம்பாதிச்சு நம்ம வீடு வாங்கணுங்கிற ஒரு ஆசை தான் இந்த படத்தோட கதையே. கடைசியில் வீடு எப்படி வாங்குறாங்கிறது தான் இந்த கதையே. ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு. நார்மலாக ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குமோ அதுதான் இந்த படத்துலையும் வருது. வீடு கஷ்டப்பட்டு கட்டினவாளுக்கெல்லாம் இந்த கதையை பார்க்கும்போது அவளோட கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். எனக்கெல்லாம் ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. அது மாதிரி போன மாதமும் என்னமோ ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன், என்னமோ ஒரு ஃபேமிலி, டூரிஸ்ட் ஃபேமிலி, ரொம்ப அருமையான படம். அது ரொம்ப நல்லா இருந்தது. அது எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும் இன்னைக்கு. இனிமேல் பழையபடி திரும்ப இந்த ஃபேமிலி, இந்த ஒரு ஒத்துமை, இதெல்லாம் திரும்ப வரணும். ஏன்னா எங்கேயோ போயிட்டு இருக்கு நாடு எல்லாம். அவாவா ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிற காலகட்டத்தில் இப்படி. அதுவும் இதில் இந்த அப்பா பையன் பாண்டிங்கை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கதையில். பையன் சில விஷயங்கள்லாம் அப்பாவை ஏதாவது என்னப்பா அப்படின்னு கேட்டால் கூட உடனேயே சாரிப்பா, அந்த சாரிப்பான்னு சொல்லும் போதே அவன் அப்பா அப்படியே அவன் பண்ண தப்பை கூட மறந்துடுவார். இப்போ ரிசல்ட் மார்க் எடுக்கலை, இன்ஜினியரிங் சேரணும்னா மார்க் நல்லா வேண்டாமா, அதுக்கேற்ற மார்க் கிடைக்கல, பணத்தை கொட்டினாதான் கொடுத்தாதான் காலேஜில் இடம் கிடைக்கும், அப்படி ஒரு சூழ்நிலை. அப்போவும் வந்து அப்பா சாரிப்பா, அந்த சாரிப்பான்னு சித்தார்த் சொல்லும்போது அவன் அப்பாவுக்கு அந்த கோபமே அடங்கிடுது. சரிப்பா அடுத்தது நீ முயற்சி பண்ணி நல்லா காலேஜில் சேர்ந்து நம்ம எப்படி, ஏன்னா அப்போ பணம் சேர்த்து வச்சிருப்பாவா, வீடுக்கு கட்டணும், வீடு வாங்கணும்னு. பட் காலேஜில் சேர்க்கறதுக்கு பணம் தேவையாக இருக்கிறதுனால அந்த பணத்தை வீடு வாங்க முடியாமல் போயிடுது. அது ஒரு தடங்கல். அப்புறம் பொண்ணும் சரி எல்லாரும் சேர்ந்து திருப்பி வாங்கலாம்னு நினைக்கும் போது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற சூழ்நிலை வந்துடுது. நல்ல வரன் வந்திருக்கு பண்ணுன்னு அவள் வந்து அவளுடைய சித்தப்பா வந்து சொல்லும்போது தட்ட முடியல. சரி வரனை விடக்கூடாது, பொண்ணுக்கு என்னைக்கா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்து தானே ஆகணும். அதனால அப்பவும் அந்த வீடு கட்டுற பிளான் தள்ளி போகுது. சரி இதெல்லாம் முடிஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கும்போது அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுறது. குடும்பத் தலைவர் சரத்குமாருக்கு அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரியா இருக்கும். இப்படியே ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு தடங்கள் வருது. சரி இவன் வேலை ஐடியில் படிக்கிறான். அவனுக்கு ஆக்சுவலாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும்னு தான் ஆசை சித்தார்த்துக்கு. ஆனால் ஐடி தான் இப்போ நல்ல வேல்யூன்னு எல்லாரும் சொன்னதுனால இவரும் சொல்லுவார் அப்பாவும், அப்பா ஐடி தான்ப்பா நமக்கு இப்போ வந்து ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், எல்லாரும் இப்படி சொல்கிறா, அதனால நீ ஐடியே சேரேன்னு அவன் சொன்னோடனே மற்றவா சொல்கிறத வச்சு அப்பா பிள்ளைக்கு சொன்னோடனே அப்பா சொன்னாலே நமக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது, மெக்கானிக்கல் தான் படிக்கணும்னு. அப்பா சொல்கிறானேன்னு அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்து படிக்கும்போது அந்த அளவுக்கு அவனால் படிக்க முடியல, அவனுக்கு படிப்பு ஏறலை அந்த அளவுக்கு. ஏதோ படித்து தட்டி முட்டி வந்து கேம்பஸில் அப்பா கடைசியாக என்ன நினைக்கிறான், 4 வருஷம் ஓட்டிடுறா, கேம்பஸில் எப்படியும் நம்ம பையன் செலக்ட் ஆகி வந்துடுவான், நம்ம வீடு வாங்கலாம்னு நினைக்கும் போது கேம்பஸ் இதுலேயும் செலக்ட் ஆகலை. 5 ரவுண்டு வரும், 5வது ரவுண்டில் செலக்ட் ஆகலை. என்ன அதில் என்ன சொல்கிறான்னா, அந்த இன்டர்வியூ எடுத்தவா என்ன சொல்கிறான்னா, இது நான் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, இன்றைக்கி இந்த கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவாலாம் நல்ல நாலேஜை வளர்த்துட்டு போகணும், ஜென்ரல் நாலேஜை. வெறும் ஏட்டு படிப்பு இதுக்காகாதுங்கிற மாதிரி வெறும் படித்தது அப்படியே எழுதக்கூடாதுங்கிற அந்த இன்டர்வியூ எடுத்தவர் சொல்கிறார். உனக்கு ஏன் உனக்கு கிடைக்கல, ஃபைனல் ரவுண்டில் அவனுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தது கிடைக்காம தட்டி போயிடுது. ஏன் எனக்கு கொடுக்கல சார், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன்னு கேட்கும்போது, நீங்கள் வந்து அப்படியே படித்ததை வாந்தி எடுத்த மாதிரி நான் உங்களுடைய முன்னாடி எல்லாத்தையும் ப்ரீவியஸ்லாம் பார்த்தேன், அப்படி பண்ணியிருக்கீங்க. அது வந்து கொஞ்சம் உங்களுடைய சொந்த இதுவும் நீங்கள் வந்து ஒரு கேள்விக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு அதில் இன்டர்வியூவில் சொல்லும்போது இவனுக்கு ரொம்ப அந்த அளவுக்கு அந்த நாலேஜ் நமக்கு இல்லைன்னு அவனுக்கே கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். இப்படி தோல்விகள் தான், தோல்விகள் வர வர. ஆனால் தான் அப்பா எத்தனை கஷ்டத்துலையும் மேலே வந்து வந்து விடாமல் உழைச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இவனும் அதில் துவண்டு போகாமல் படித்து இடித்து பார்ட் டைமாக எங்கேயோ அப்பாவுக்கு தெரியாமையே வேலை பார்த்து தனக்கு வேண்டிய காசுக்கு இதெல்லாம் பண்ணி அப்புறம் எப்படியோ ஒரு ஐடி கம்பெனிலேயே வேலையும் கிடச்சி விடுறது, அதுலேயும் போயிட்டு இருக்கான். கடைசியில் அந்த ஐடி கம்பெனிலையும் அவனால் தொடர்ந்து இருக்க முடியல. அங்கேயும் இவனால் நல்ல ஒரு தன்னுடைய திறமையை ஃபுல்லாக காட்ட முடியல. அவனுக்கு மெக்கானிக்கல் படிச்சிருந்தா அதை ப்ரூவ் பண்ணியிருப்பான். அதையும் கடைசியில் விட்டுற மாதிரி வந்து விடுறது. கடைசியில் வேற ஒரு இதில் போய் மெக்கானிக்கல் லைனில் போய் அதில் வேலை இருந்து அதில் கொஞ்சம் நல்லபடியாக வந்துடுறான். கடைசியில் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல பிரச்சனை வந்து பொண்ணு வந்து வீட்டுக்கு வர சூழ்நிலை வந்து அங்கே ரொம்ப கொடுமை கொடுமை தாங்கலை. மாமியார் மாமனார் புருஷனே சரியில்லை, எல்லாம் சரியில்லை, ஒவ்வொரு பிரச்சனைன்னு ஒரு வருஷம் 1.5 வருஷம் எதுவுமே சொல்லலை. அம்மா அப்பாவுக்கு எதுவும் தெரியாது, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கா. பொண்ணு கெட்டிக்காரி, அவள் என்னன்னா ரொம்ப ஒரு தைரியமான பொண்ணு அந்த பொண்ணு. அதனால கடைசியில் என்ன பண்ணிடுறா, எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி வந்துடுறா. அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுறா, டைவர்ஸ் தான்ப்பா, என்னால் இனிமேல் அந்த குடும்பத்தோடு இருக்க முடியாதுன்னு வந்துடுறா. இதை ஏன் நான் இன்சிஸ்ட் பண்ணி இப்போ சொல்கிறேன்னா, அந்த பொண்ணு கேரக்டர் அவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா சமீபத்தில் இந்த அவினாசியில் அந்த பொண்ணு சூசைட் பண்ணியிருந்தாலே எவ்வளோ ஒரு மோசமான விஷயம். ஒரு உயிர் அவ்வளோ ஈஸியாக அப்படி போக்கிக்கலாமா? ஒரு 78 நாள் கூட ஆகாத அந்த பொண்ணு இப்படி பண்ணி ரொம்ப மனவேதனையாக இருக்கும். அந்த நியூஸை பார்க்கும்போதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா. ஆனால் ஒரு விஷயம், இத்தனை கோடி செலவழித்து இத்தனை நகைகளை போட்டு அவள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்து பொண்ணை வந்து சீரோடையும் சிரத்தோடையும் கொடுத்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. பொண்ணுக்கு நல்ல படிப்பை கொடுத்து நல்ல தைரியம், தங்கால நிற்கிற ஒரு தைரியத்தை சொல்லி கொடுத்து ஒரு எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலையை சமாளிக்கிற ஒரு திறமை, அதை அந்த மாதிரி பொண்ணை வளர்த்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படிதான். அப்படி வளர்த்து தான் இன்னைக்கு நீ இப்படி பவுன நகையை கொடுத்து என்ன அதெல்லாம் உன்னை காப்பாத்துச்சா? அதுதான் உனக்கு எதிரியா போச்சு. அவ உட்காந்து இத்தனை போட்ட நகையை வச்சுன்னு அந்த பொண்ணு எதுவும் பண்ணிக்காம அவ போட்ட நகையை வச்சுட்டே அவ உட்காந்து சாப்பிட்ருக்கலாம், ஏதோ அவ படித்த படிப்புக்கு வேலைக்கு போயிருக்கலாம். உயிரை போக்கிக்கிறது தான் முடிவா இதுக்கு? புருஷன் இல்லாட்டா புருஷனை பிடிக்கலைன்னா வந்துட்டு போக வேண்டியதானே. இன்னொரு வாழ்க்கை உனக்கு வேண்டாம்னா வேண்டாம், கல்யாணம் ஒண்ணுதான் வாழ்க்கை இல்லை. நீ எவ்வளவோ பண்ணுனா சமூக சேவை பண்ணு, நீ உன் வேலையை பார்த்து நீ எவ்வளவோ உனக்கு சம்பாதிச்சுக்கோ, சேர்த்துக்கோ, மன நிம்மதியை வேற எதுலையாவது தேடணுமே ஒழிய இப்படிதான் வந்து பயந்துட்டு உயிரை போய்க்கிற பயமே இருக்கக்கூடாது. தைரியமா ஒன்று அந்த வீட்டிலேயே எதிர்த்து போராடி இருக்கணும். இல்லைன்னா இந்த முடிவுக்கு போகக்கூடாது, வந்திருக்கணும் வெளியில. இதுதான் இன்னைக்கு இருக்கிற பொண்கள் எல்லாருக்குமே பொண்களை பெத்தவாய் இப்படிதான் வளர்க்கணும். நம்ம அந்த காலத்துல எல்லாம் சொல்லி தான் வளர்ப்போம். பொண்ணு அங்கே போய் அனுசரிச்சுட்டு போ, மாமனார் மாமியார் தான் இனிமேல் உனக்கு அப்பா அம்மா அவ தான் எல்லாம் தான், அப்படிதான் நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இன்னைக்கு அது மாதிரி சொல்றதுக்கு கூட பயமா இருக்கு. கண்டிப்பா நல்ல ஒரு மனுஷாலா இருந்தா அவளோட பைண்டிங்கா அந்த குடும்பம் தான் நம்ம குடும்பம், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பட் அவ ஒரு மாதிரி இருந்தான்னா நாம வந்து கண்டிப்பா அந்த இடத்துல இருக்கிறது அவசியமே இல்லை. இப்படி ஒரு முடிவுக்கும் போகக்கூடாது. வாழ்க்கையில வாழறதுக்கு வழியா இல்லை. நான் ஏதோ படத்தை பத்தி பேசிட்டு எங்கேயோ போயிட்டேன். ஏன்னா அந்த படத்துல அந்த பொண்ணு அந்த மாதிரி இது வரைக்கும் அப்பா அம்மா பெரிய ஒரு பண வசதி இல்லை, சப்போர்ட் கிடையாது, அதுக்கு சொல்றேன். ஆனா அந்த பொண்ணு அந்த படத்துல வந்துட்டு அப்புறம் வந்து அம்மா வீட்டுக்கு வந்து படிச்சு பேங்க் வேலைக்கு போய் அவளும் சேர்ந்துதான் அவ கடைசியா ரொம்ப சர்ப்ரைஸா இந்த பொண்ணும் பிள்ளையுமா அம்மா அப்பாவை ஒரு வெட்டிங் டேக்கு உங்களுக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லி அழிச்சிட்டு அந்த 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு புக் பண்ணி வாங்கினதை காமிச்சு கொண்டு அழைச்சிட்டு போய் அப்படியே சந்தோஷமா இருப்பா சரத்குமார். ஏன்னா அவள் சம்பாதிக்கும் போது அவளால் வாங்கவே முடியல, ஒவ்வொரு செலவாக வந்துட்டு இருந்தது. வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு அப்படி ஒரு ஆசை, ஒவ்வொரு செலவாக வந்ததுனால வாங்க முடியல. அவருடைய கனவே வீடு. அதனாலதான் ஒரு இறுகிய முகத்தோடே தான் சரத்குமாரை காமிச்சிருப்பா இந்த படத்தில். எப்பவுமே நம்ம வந்து நல்லா சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், குழந்தைகளை நல்லா இப்படி இந்த ஒரு இதில் தான் இருப்பார் அவர் அந்த கேரக்டர். கடைசியில் அந்த வீட்டை கொண்டு போய் அழைச்சிட்டு போய் அப்பா அம்மாவை கொண்டு அப்படி இறக்கி காரில் கொண்டு இறக்கி ஏதோ கோவிலுக்கு அழைச்சிட்டு போகிறான்னு நினச்சி நீ அப்பாவோ போவா பார்த்தா அந்த பிரம்மாண்டமான அந்த ஃப்ளாட்டை பார்த்து அப்படி ஒரு சந்தோஷம் அவளுக்கு. கடைசியில் கிரகப்பிரவேசத்தோட அந்த வீட்டை வீடு வாங்குவாளா இவா வீடு வாங்குவாளா நமக்கும் சேர்ந்து ஒரு டென்ஷனாக இருக்கும். நல்லபடியாக வாங்கி புள்ள வாங்கி கொடுக்குறோம் அப்பாவுக்கு வீடு. எப்பேற்பட்ட ஒரு இதை பார்த்தா நிறைய பிள்ளைகளுக்கு இந்த ரிவ்யூவில் பார்த்தேன். எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு இது, எங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே வீடு இருக்குது, இருந்தாலும் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு இது மாதிரி செய்யணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு ரிவ்யூல எல்லாம் பார்த்தேன். அந்த மாதிரி அந்த புள்ள அந்த அப்பாவுக்கு வந்து அந்த வீடை பார்த்து அப்பா அம்மா சந்தோஷப்படுறத பார்த்து அப்படியே வந்து சந்தோஷப்படுறா பொண்ணும் பிள்ளையும். ரொம்ப அழகாக முடிச்சிருக்கா. பார்க்காதவா அவசியம் போய் பாருங்க. கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் பிடிக்கும். ரொம்ப அந்த என் பேரனுக்கே இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. கொட்டிட்டேன். கேக்கை எடுத்து டேஸ்ட்டுக்கு என் பேரனுக்கு கொடுக்குறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கலர் தான் இந்த வெண்ணெய் நெய்யினால கொஞ்சம் டார்க் ஆகிடுது, நெய் கூட இருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்தா சாப்பிட்டு பார்த்து சொல்லு. கொஞ்சம் மெதுவாக பண்ணுவோம், சுட போதும்.
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? சாஃப்டாக இருக்கா? ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் ஆற்றுல ட்ரை பண்ணுங்க.